வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New holland ஐயாயிரத்தி ஐநூறு tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வரதில்லைங்க, டிமாண்டில் இருக்குது. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயருங்க, ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டாப் லிங்க்கும் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் டிஸ்க்குக்கு மட்டும் லைட்டாக டச்சப் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த tractor இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New holland ஐயாயிரத்தி ஐநூறு tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.